Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி புரட்டாசி மாதம் செகண்ட் சண்டேங்கிறதுனால இன்றைக்கி நம்ம வீட்டு sunday ஸ்பெஷல் காளான் கிரேவி.
இன்
மார்னிங் இன்றைக்கி இட்லிக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கே நான் காளான் கிரேவி வந்து ரெடி பண்ணிட்டேன். இட்லி, தோசை, நான், சப்பாத்தி இது கூட தொட்டு சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் சாதத்து கூட தொட்டு சாப்பிட்டாலுமே அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த காளான் கிரேவியை சிக்கன் கிரேவிக்கு ஈக்குவலாக நல்ல ஒரு டேஸ்ட்டில் எப்படி பண்ணலாங்கிறத வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சு ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கங்க. எண்ணெய் சூடானதுமே அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 2 பட்டை, ஒரு நட்சத்திரப்பூ, 2 ஏலக்காய் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்த உடனே 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி கலர் மாதிரி வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கி வந்த பிறகு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கங்க. கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்குங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நல்லா வதக்கியாச்சு. அடுத்ததாக 2 பெரிய சைஸ் தக்காளியை நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நான் இப்போ பெரிய சைஸ் தக்காளிங்கிறதுனால 2 தக்காளி மட்டும் எடுத்திருக்கேன். சின்ன சைஸ் தக்காளியாக இருந்தால் நீங்கள் 3 தக்காளி கூட எடுத்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ தக்காளி நல்லா வதங்கி மேலே எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் திரும்பவும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு இதில் இப்போ தேவையான மசாலாலாம் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி காஷ்மீரி மிளகாய்த்தூள் தான் சேர்த்துருக்கேன். காஷ்மீரி மிளகாய்த்தூளை சேர்க்கும் போது கலர் நல்லா கிடைக்கும். அதே சமயத்தில் காரம் அதிகமாக இருக்காது. நீங்கள் விருப்பப்பட்டால் நார்மலாக நீங்கள் சேர்க்குற மிளகாய்த்தூள் கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. அவ்வளோதான். இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ மசாலாலாம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வர ஆரம்பிச்சிருச்சு. குட்டி குட்டி பபிள்ஸாக வருது பாருங்கள். அதில் எவ்வளோ அழகாக எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வருது. இப்போ இதில் நான் 2 பேக்கெட் அளவுக்கு காளான் வாங்கி அதை கட் பண்ணி நல்லா ஒரு 2 முறை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அந்த காளானை இதில் இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மசாலா கூட சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. நான் இப்போ செய்கிற அதே ப்ரொசீஜரில் நீங்கள் கண்டிப்பாக காளான் கிரேவி செஞ்சிங்கன்னா சிக்கன் கிரேவிக்கு ஈக்குவலான சூப்பரான டேஸ்ட்டில் இந்த காளான் கிரேவி இருக்கும்.
அதே போல் இந்த புரட்டாசி மாதத்தில் நான்வெஜ்ஜு சாப்பிட முடியாமல் தவிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காளான் கிரேவி ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் காளான் கிரேவி நல்லா கெட்டியாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இதில் தண்ணி சேர்க்காதீங்க. அப்படி இல்லாமல் கொஞ்சம் கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னு நினச்சா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா வத்தி வரும்போது ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். அவ்வளோதான். இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த காளான் நல்லா வெந்து வரட்டும். அது வரைக்கும் இந்த பாத்திரத்தை ஒரு மூடி போட்டு மூடி வச்சு வேக விட்டுறலாம். இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட ஆச்சு. நம்ம மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு காளான் எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. அதே சமயத்தில் நல்ல ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வரணும். இந்த தண்ணியெல்லாம் இன்னும் கூட நமக்கு வற்றணும். அதனால் ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் மட்டும் ஓப்பன்லேயே விட்டு நல்லா இந்த கிரேவியை கொதிக்க விட்டுக்கலாம். அப்போது இந்த தண்ணி எல்லாமே நல்லா வற்றி வந்துடும். அப்போது இந்த காளான் கிரேவியோட டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்த ஒரு 5 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா தண்ணி இப்போ ஓரளவுக்கு நல்லா வற்றி வந்துடுச்சு. காளான் கிரேவியுமே நல்ல ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு கெட்டியாகி வந்துருச்சு. எந்த அளவுக்கு வந்தாலே போதும். அப்போ தான் நம்ம காலையில் டிஃபனுக்கு இட்லிக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கும் கரெக்டாக இருக்கும். கடைசியாக கொத்தமல்லி தலையை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. அப்போ கிரேவி சாப்பிட்றதுக்கு இன்னும் மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே போல் சப்பாத்தி, நான், பூரி, தோசை, இட்லி எது கூட தொட்டு சாப்பிட்டாலும் சரி, கரெக்டாக இந்த கன்சிஸ்டன்சி வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சூப்பரான காளான் கிரேவி நம்ம செஞ்சு முடிச்சாச்சு. இந்த புரட்டாசி மாதத்தில் சிக்கன் மட்டன் எதுவும் சாப்பிட முடியாத ஒரு ஆசையில் எங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே இந்த காளான் கிரேவியை ரொம்பவே டேஸ்ட் பண்ணி விருப்பப்பட்டு சாப்பிட்டாங்க. அதனால் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.